Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் அண்ட் மேனுஃபேக்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, பெங்களூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோம் டூரபிள்ஸ் ஐட்டத்தெல்லாம் எக்கச்சக்கமாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா அகர்வால் ஹோம் டூரபிள்ங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பில்டிங் மெட்டீரியல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து hardware, door fitting, window fitting, water ball fitting, sanitary, kitchen fitting, cupboard, wash basin, tap, kitchen fitting எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெங்களூர்லேயே ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட contact details, address, location map எல்லா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீடைல்ஸ்க்கு உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எல்லா ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் transport.
So these are coin cross showers. These showers are made of steel, best in the industry, with 5 years of replacement.
Fittings wall mixer இருக்குது, இது ரொம்ப பிராண்ட் இருக்குது, வேறு வேறு குவாலிட்டி இருக்குது.
ஆ ஆ ம் இதில் என்னென்ன பிராண்டுங்க ஜி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்?
முதல் ஜாகா ஓடுது, ஸ்கேலா ஓடுது, அண்ணா ஓடுது, எலுவிஸ் ஓடுது.
ஜாகோ வருது. ஆ ம் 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 ஆ ஆ
இதில் கலர் இருக்குது, black, gold, grey, rose gold, மொத்த கலர் இருக்குது.
ம் ம் மற்ற எல்லா கலரும் இருக்குது. ஆ ஆ ஃபுல்லாக டேப் ஐட்டில் எல்லாமே வந்து.
ஃபுல்லாக டேப் இருக்குது.
ம்
கேரண்டி ஓடுது, 10 years, 15 years, 10 years guarantee ஓடுது.
ஓ, இதுக்கும் எல்லாமே 10 years 20 years guarantee இருக்குது.
கேரண்டி பீஸ் தான்.
ஆ ஆ ஆ
மொத்தம் பிராஸ் ஐட்டம் தர. இது மிக்சிங் எதுவும் கிடையாது, ஃபுல் ஃபுல் பிராஸ் தர.
ஆ ஃபுல்லாக எல்லாம் பிராஸ் தான். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிராஸ் தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு 200+ டேப்புக்கு மேலே இருக்குது. லைவாக நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதனோட ஸ்பெஷல் என்னங்க ஜி?
இது வால் மிக்சர் சுடு தண்ணி, சுடு கோல்டு தண்ணி ரெண்டு மிக்ஸ் ஓடுது.
வால் மிக்சரு. ஆ ஆ கோல்டு தண்ணி. ஆ ரெண்டு மிக்ஸு.
மேலே சோறு போகுது.
மேலே ஷவர் போகுது. ஆ ம் ம்
கீழே ஸ்டார்டிங் மாடலும் நல்லா மீட்டர் இருக்குது, பிளாக் மீட்டர் இருக்குது.
ஆ ஆ
வாரண்டி 15 இயர்ஸு பில் தர.
ஆ
இங்கே ஊரில் வாரண்டி கிளைம் ஆகுது.
ஓ, எந்த ஊரில் வேணாலும் சர்வீஸ் வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஆ ஓகே ஓகேங்க ஜி. இதெல்லாம் என்னங்க ஜி? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பைப்புங்களா வேணும்னா வச்சுக்கலாம்.
இதெல்லாம் எங்களுக்கு வித் கன்னு இது கலர் ஓடுது, கலர் ஓடுது.
ஆ ஆ கன்னு. ஓ, இதுலேயும் கலர் வருது. ஆ ஆ ஆ ஆ ஜாக்கோ.
இது நாம கலரு, இது ஜாகா ஓடுது, ஜாகோ 2 என் டைப்.
ஆ ஆ 2 N tap.
இது இது ஆன்சர் ஓடுது, இது போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிங்க்கு வருது.
இது ஸ்போர்ட்டு, இது சிங்காக்கோ சிங்கில் ஓடுது.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டேப்பு வந்து சிங்க்குக்கு வருது, பாத்ரூம் வர்றதுக்கு எல்லாமே A to Z நீங்களே இங்கே வாங்கிக்கலாம். இதை நான் ஜி ரொட்டேட் பண்ணிக்கலாங்களா ஈஸியாக இது?
இது 360 டிகிரி, 360 டிகிரி.
ஆ ஓ 360 டிகிரி பாத்திரம் வளர்க்குறதுக்கெலாம் ஈஸியாக ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேங்க ஜி. இதெல்லாம் ஷவர் மேலே இருக்கிறது எல்லாமே.
செவல் மேலே செவல் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
செவல கலர் இருக்குது, கோல்டு இருக்குது, பிளாக் இருக்குது. எங்கள் ஓன் ப்ராடக்ட்டுமே இருக்குது, ஓன் கேஷு
ஆ ஓகே. உங்கள் ஓன் பிராண்டே இருக்குங்களா?
ஓன் பிராண்ட் இருக்குது.
ஆ ஓ 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது இதுக்கெலாம்.
இது 5 இயர்ஸ் வாரண்டி தரேன்.
ஆ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸு பாருங்கள்.
5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே இருக்குது. கோல்டு, அதேமாதிரி ரோஸ் கோல்டு, பிளாக்கு எல்லாமே இருக்குது.
ரோஸ் கோல்டு
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், அதேமாதிரி ரவுண்ட் ஷேப் வேணும்னாலும் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பும் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுவும் வாரண்டி இருக்குது இல்லைங்க ஜி?
எல்லாம் வாரண்டி இருக்குது பிரதர்.
எல்லாமே வாரண்டி இருக்குது. ஆ Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு. இன்னைக்கு நம்ம வியாபார சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் ஐட்டம் ஹோல்சேல் மேனுஃபேக்சர் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஹோம் டூரபிள் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்குறப்பே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டியே ஒரு கலக்கு கலக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜி வணக்கம் ஜி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கிறேன் sir.
Tell me the shop name and address ji.
Vanakkam sir. So my name is Vikas Agrawal. Our shop name is Agarwal Home Durables. We supply in all building materials, be it hardware, door fittings, window fittings, wardrobe fittings, or sanitary or kitchen fittings. In sanitary, starting from commodes to wash basin to taps to kitchen fittings, we supply everything. And we have a wholesale business. This is our retail counter as well. We have many customers, esteemed customers from Tamil Nadu. We get customers from Vellore, we get customers from Krishnagiri, Salem, and then many customers from Bodhi, Theni, and we supply all the products to them. We use overnight transportations very well, and with folded hands, we welcome you to our shop. Please come and explore our varieties. We are happy to serve you. Thank you. Vanakkam.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். பெங்களூரில் வந்தீங்கன்னா வந்து சிக்பேட் மெட்ரோலேருந்து ஜஸ்ட்டு வந்து 2 கிலோமீட்டர் தான் இவங்களோட ஷாப்பு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் பார்க்குறப்பே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்களோட வெப்சைட் நம்பரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா வித் ப்ரைஸோட எல்லாமே உங்களுக்கு அமுச்சு விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலியமாவோ அல்லது பார்சல் மூலியமாவோ எல்லாம் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நம்ம விலாவரியாக போய் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு சொல்லலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸு, ஒரு ஒரு டிசைன்ஸ், ஒரு ஒரு கலர்ஸ், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம இதெல்லாம் ரேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வீடியோ லென்த் ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு தான் நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். மேலே டீட்டெயில்ஸுக்கு நேராக கிளம்பி வாங்க. நேராக வர முடியலன்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலியமாவோ பார்சல் மூலியமாக வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு ஜி?
ಇದು ಸ್ಮಾರ್ಟ್ ಲಾಕ್ ಕೊಡುತ್ತೆ.
Smart lock.
Hero ಕಂಪನಿಗೆ ಗ್ರೂಪ್ வந்து வருது.
ஓகே ஓகேங்க ஜி. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாக்குண்ணா, ஓ ஃபிங்கர் வித் ஃபிங்கரோட வந்துடுது.
ಇದು ಫಿಂಗರ್ ಹೊಡೆದು ಲಾಕ್ ಕೊಡುತ್ತೆ. ವಿತ್ ಫಿಂಗರ್ ಪಿನ್ ಕೋಡ್ ಹೊಡೆದೆ,
டிஜிட்டல் லாக்கும் போட்டுக்கலாம்.
ಡಿಜಿಟಲ್ ಲಾಕ್ ಹೊಡೆದೆ,
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க. லாக்கு பாருங்கள், டிஜிட்டல் லாக்லேருந்து நம்பர் லாக்லேருந்து எல்லாமே போட்டுக்கலாம்.
ಕೀ ಹೊಡೆದೆ.
கீ வருது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாக லாக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்பர் லாக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நமக்கு 5 ஆப்ஷன் வருது.
ஓகே. ஆ, 5 ஆப்ஷன் வருது.
5 ஆப்ஷன் வருது.
ஆ, இதெல்லாம் வாரண்டி இருக்காங்க ஜி?
ஆ, இப்போ 2 இயர்ஸ் வாரண்டி வருது.
இதெல்லாம் ம்,
2 இயர்ஸ் வாரண்டி வருது. கம்பெனி சர்வீஸ் பண்ணாரு.
ஓகே.
இருக்கு.
இதெல்லாம் கைப்பிடிங்களா? ஆ ஆ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு வெரைட்டிஸ் அப்படியே செம்மையாக இருக்குது.
வேறு வேறு டிசைன் இருக்குது.
இதில் எத்தனை டிசைன்ஸ் ஜி இருக்குது நம்மக்கிட்ட?
டிசைன்லாம் காமிக்கல, இல்லை கனெக்ட் பண்ண முடியாது.
ஆ ஆ, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
இப்போ
சின்னது இருக்குது, பட்டை டைப் வேணும்னாலும் பட்டை டைப் இருக்குது.
சின்ன விஷயம் பெருசாக இருக்குது. ரெண்டு இருக்குது.
ஃபுல்லாக ஆ ஆ ரவுண்ட் டைப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் ஹெவியானது. டோருக்கு நீங்கள் தேக்கு டோருக்கு இது மாதிரிலாம் போடணும்னா இதெல்லாம் அழகாக போடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து பாருங்கள், அழகாக வந்து பாருங்கள்.
இதில் ஆரஞ்சு ஸ்டார்ட் ஆகுது.
இது என்ன பொம்மை சி? குதிரை, ஹார்ஸ், குதிரை வச்ச மாதிரி அழகாக இருக்குது, மான் வச்ச மாதிரி இருக்குது.
குதிரை குதிரை ஆர்ட்ஸ்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், சிங்கம் வச்ச மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது ஜி. இதெல்லாம் செம வெயிட்டாக இருக்குது. ஆ ஆ இதெல்லாம் எப்படிங்க ஜி?
பிராஸ் பேர் பிராஸ் வருது.
கலர் ஏதாவது போகிறது இது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, கலர் கேண்டி தர life time.
ஆ ஆ, life time colour guarantee. இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் கேரண்டியில் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னங்க ஜி?
இது டோர் பர்பஸ் டோர் பின்னாடி வருது.
ஆ ஆ, டோர் பின்னாடி வர கீழே டாப்பால்.
கீழே வருது.
ஆ ஆ ஆ ஓ, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கிறதும் பாருங்கள் இருக்குது.
இந்த ஹெவி இருக்கு, லைட் இருக்கு, எனக்கு இது இருக்கலாம்.
ஃபுல் திக்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது வேணும்னாலும் சின்னது இருக்குது. சைஸ் வரைய எல்லா அவைலபிலிட்டியும் இருக்குது.
3 இன்ச் ஸ்டார்டிங் ஆகுது.
ஆ ஆ, 3 இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 2 ஃபீட் வரைக்கும் இருக்குங்க.
2 ஃபீட் வருது. 2 ஃபீட்டோ.
2 அடி வரைக்கும் இருக்குங்க. அந்த அளவுக்கு எல்லாம் இருக்குது.
இதை கலர் இருக்குது. பிளாக் இருக்குது, கோல்டு இருக்குது, எண்டுக்கு இருக்குது.
ஆ ம் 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 பிளாக்கு, கோல்டு, சில்வரு எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதுலேயுமே கூட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான டைப்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்க இருக்குது.
இது ஃபேன்சி டைப் வருது.
ம் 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 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஃபேன்சி ஏகப்பட்டது இருக்குது.
இது ஒரு ஃபேன்சி டைப் வருது. பாத்ரூம் இது ஃபேன்சி வருது.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஷாப் ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். 2 அடி வரைக்கும் இருக்குங்க ஃபுல்லாகவே.
இது கீழ் போடுங்க.
ம் ஓ, கீழே. ம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் ஜி இருக்குது?
இல்லை மொத்தம் பிளாக் 3 இன்ச் ஸ்டார்டிங் ஆகுது.
3 இன்ச்லேருந்து ஸ்டார்டிங்.
2 ஃபீட்டு 2 ஃபீட் வரைக்கும் இருக்குது.
ஆ, 3 இன்ச்லேருந்து ஸ்டார்டிங் ஆகி இதுவும் வந்து 2 ஃபீட் வரைக்கும் இருக்குது.
இது கலர் வருது.
ம் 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 இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கோல்டு, ஆன்டிக்கு, கோல்டு எல்லாமே இருக்குங்க.
எண்டுக்கு வருது, கோல்டு வருது, ரோஸ் கோல்டு வருது, பிளாக் வருது.
இதுலேயும் பாருங்கள் சைஸ் வரைய நிறைய இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல்லாக லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. டோர் கைப்பிடிங்களா?
இது மீண்டும் கைப்படி இது.
ஆ ஆ, ஃபுல்லாக இதில் எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் இருக்கு ஜி டோர் இதெல்லாம்?
இது 6 இன்ச் வருது.
ஆ
6 இன்ச் 4 ஃபீட்டோ.
6 இன்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. இதுலேயும் நிறையா டிசைன்ஸ் இருக்குது.
வுட் ஃபினிஷிங் இருக்குது.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, வுட் ஃபினிஷிங் இருக்குது, சில்வர் இருக்குது.
வுட் ரோஸ் கோல்டோ பிளாக்கோ, கோல்டு பிளாக்கோ மெல்லாம் மோஸ்ட் கலர் வருது.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. இதுலேயே வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இந்தாண்டியும் பாருங்கள், இதுவும் வெரைட்டிஸ் தான். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் டிசைன்ஸ் இருக்குது. ஒரு ஃபேன்சி வச்ச மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில்லே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டைப் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது என்னங்க ஜி, இதுவும் ஹேண்டில் தானா?
மொத்தம் ஹேண்டில் தான்.
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சாம்பிள்ஸ் இருக்குது.
இது இருக்கு.
இதுலேயே டிசைன்ஸ் இருக்குது.
இது மெயின் ஹேண்டில் பூஜை ரூம்.
பூஜை ரூம் ஹேண்டில்.
இது மெயின் ஹேண்டில். இது டபுள் டோரு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் ஹேண்டில். இதெல்லாம் என்னங்க ஜி?
இது இதில் அல்ட்ராப்போ மெயின் டோர் வருது, பூஜை ரூம் வருது, மேல் ட்ராப்போ ரூமுக்கு போடலாம்.
ஆ ஆ
மொத்தம் பிராஸ் தான் மட்டும் கிடைக்குது. பியூர் பிராஸோ.
ஃபுல்லாக எல்லாம் பியூர் பிராஸில் கிடைக்குது இல்லைங்களா? இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சைஸ் என்னென்ன சைஸுங்க ஜி இருக்குது இதில்?
சைஸ் 8 இன்ச் ஸ்டார்டிங் ஆகுது. 8 இன்ச் ஸ்டார்ட் ஆகுது, 8 இன்ச் வருது, 18 இன்ச்சு.
18 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. 8 இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது இல்லைங்களா?
இல்லை கலர் கலர் ஆண்டிக்கு ஸ்டீலு சைஸஸ்.
ஓகே ஓகேங்க ஜி. ஜி
இதில் பார்த்தா இது கேபினட் ஹேண்டில்.
கேபினட் ஹேண்டில். ஆ
இதில் போத் மாடல் வேறு வேறு இருக்குது, கலர் வேறு வேறு இருக்குது.
ஆ ஆ ம் ஆ இதில் ஆ ம் ம் இதுலேயும் எல்லா கலர்ஸும் கிடைக்கிது இல்லைங்களா?
மற்ற எல்லா கலரும் கிடைக்குது. Rose gold, gold, grey, black, matte finishing, ரொம்ப கலர் கிடைக்குது.
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கோல்டு, மேட்டு எல்லா கலர்ஸ்லேயும் ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜி நம்ம ஷாப்பில் லாக்லாம் எத்தனை டைப்பில் இருக்குங்க ஜி?
கம்பெனி இருக்குது.
ஆ ஆ
கம்பெனி கோல்டு கம்பெனி வருது. கோல்டு கம்பெனி எந்த ஆல் ஓவர் இந்தியா ரெண்டு கிடைக்குது. கோல்டு இருக்குது, இது கோல்டு இருக்குது, யூரோப்பா இருக்குது, பாஷ் இருக்குது, பாஷ் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குங்க.
ம் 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 ஆ ஆ பாஸ் டிஸ்ட்ரிபியூட்ரு. ஆ ஆ
டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. பேஷ் வாரண்டிங்க கேரண்டி தர 15 இயர்ஸ்.
ஆ 15 இயர்ஸ் கேரண்டி இருக்குது லாக்குக்கு எல்லாமே. ஆ ஜி கோத்ரேஜ் எல்லாம் லாக்லாம் எப்படிங்க ஜி இருக்குது? கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணிக்காமீங்க.
பாருங்க, இது 3 போல்ட் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
3 போல்ட் வரைக்கும். இது ஃபார்வர்ட் லாக், இது நைட் லேட்ச். இது கீ மாஸ்டர் ரொம்ப நல்லா கீ வருது.
ஆ ஓ, இதில் எத்தனை கீ ஜி வருது?
யாரும் கம்மி பண்ண முடியாது. 4 கீ வருது.
4 கீ வருது. ஆ ஆ ஆ ரொம்ப ஸ்ட்ராங் கீ.
4 கீ வருது. இது ரொம்ப ஸ்ட்ராங் கீ வருது.
ஆ ஆ double door lock.
இது ரொம்ப strong key, double door lock, gold double door lock.
ஆ okay ஓகே.
இது ரோஸ் கோல்டு லாக்கு.
இந்த லாக்குக்கெல்லாம் கேரண்டி வாரண்டிலாம் ஏதாவது இருக்காங்க ஜி?
இது 10 இயர்ஸ் கேரண்டி வருது.
ஓ, 10 இயர்ஸ் கேரண்டி இருக்கு. ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
பில் தர ஆல் ஓவர் இந்தியா கிடைக்குது.
நிறையா சைஸில் இருக்குது இல்லைங்களா? சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லா லாக்கும் இருக்குது.
எந்த சைடு எந்த சைடு கிடைக்குது.
ஆ ஆ இது என்ன லாக்குங்க ஜி?
இது 2 சைடு லாக்கு. இந்த லாக்கு வருஷம் மாடல் 2 லாக்கு.
ஆ ஆ ஆ ஓ, இது 2 சைடு லாக்கு. ஆ ஆ ஆ ஓ, இதில் லாக் பண்ணிட்டு இதையும் லாக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
லாக் பண்ணிட்டு லைட் டச் ஆகுது. லாக் பண்ணால்
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி. ஆ இதெல்லாம் வந்து 2 சைடு லாக்குங்களா?
இது சிங்கிள் சைடு லாக்கு, இது 2 சைடு லாக்கு.
ஆ ம் ம் ஓகே ஓகேங்க. சைஸ் ஏரியா டோருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அது சின்னதுலேருந்து பெருசுலேருந்து லாக் எல்லாமே இருக்குது. இது என்ன கம்பெனிங்க ஜி? யூரோப்பாவா?
இது 20 வருது.
ஆ ஆ ம் ஓ, 6.
இது 3 போல்ட்டு, இது 6 போல்ட்டு.
ஆ ஆ ஆ வித் ஹேண்டிலோடய வந்துடுது.
6 போல்ட்டு வித் எண்ணெயில் வருது.
Super G. ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஓ, லைட்டு இருக்கு.
இதில் மாஸ்டர் வந்து மாஸ்டருக்கே வருது, 3 பிரேக்கே வருது. மாஸ்டருக்கு லைட் வருது, லைட் இருக்கு.
ஆ ஆ ஃபுல்லாக யூரோப்பியன்லேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஆ சின்னதுலேருந்து பெருசுலேருந்து இதுலேயும் நிறையா இருக்குங்க.
இதுக்கு நம்ம டிசைன் இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ரேட்டு சொல்லலாம். உங்களுக்கு ரேட்டுக்கெல்லாம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். இது என்ன லாக்குங்க ஜி?
இது பாஸ் கம்பெனி வருது.
பாஸ் கம்பெனி இது. ஆ ஆ ஆ ஆ
பாஸ் கம்பெனி ஞான போல்ட் வருது. 3 key 3 set key வருது. இது 4 set 4 bolt 3 set key வருது.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது கேரண்டி தரேன். பாஸ் கம்பெனி கேரண்டி தரேன்.
இது ஃபுல் கேரண்டி, இதுவும் கேரண்டி இருக்கு.
இது கேரண்டி இருக்கு.
ஆ ஓ, இதெல்லாம் என்னங்க ஜி?
இது ரூம்க்கு வருது பிரதர்.
ஆ ஆ ஆ
ரூம்க்கு அந்த சொல்லுவார். இது ஒரு மாடர்ன் ரூமுக்கு வருது.
ஆ ஆ
இது கலர் இருக்கு, ரோஸ் கலர் இருக்கு, பிளாக் இருக்கு, கோல்டு இருக்கு, வேறு வேறு கலர் வருது.
ஆ ஓ, இதுலேயே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், கோல்டு எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது. அதேமாதிரி பட்டை டைப் வேணும்னாலும் பட்டை டைப் இருக்குது, இந்த டைப் வேணும்னாலும் இது இருக்குது இல்லைங்களா? ஃபுல்லாகவே எல்லாம் இது மாதிரி. ஆ ஜி நாப்ஸு.
நாப்ஸு இது வேறு கலர் கிடைக்குது.
ஆ
இந்த ரொம்ப டிசைன் இருக்கு.
ஆ இதுலேயும் ரொம்ப டிசைன்ஸ் இருக்குது.
நாப்ஸ் இது இருக்கு, இது இருக்கு, இந்த குடந்து இருக்கு நாப்ஸு.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்குங்கிறீங்க நாப்ஸ் எல்லாமே.
இந்த பிரச்சனை இருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
இந்த கன்சீல் ஹேண்டில்,
ம் இதெல்லாம் என்னங்க ஜி?
இந்த கன்சீல் ஹேண்டில், கன்சீல் ஹேண்டில்
கன்சீலாண்டில். ஆ ஆ ஆ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, ஒயிட்டு எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
இது ரொம்ப ரொம்ப கலர் இருக்கு. கோல்டு இருக்கு, ஒயிட் இருக்கு,
Rose gold, Black, grey எல்லாமே இருக்குங்க ஃபுல்லாக.
black, grey. நீங்கள் வந்துட்டோன்னா எங்கள் மெட்டீரியல் எடுத்து எடுத்துக்க போகலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே இங்கேயே நம்மகிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ,
எல்லா ஐட்டமும் இங்கேயே இருக்குங்க. கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. பார்க்கணும்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்கள் எந்த ரேஞ்சு அந்த ரேஞ்ச் கிடைக்குது.
இது என்னென்ன பிராண்டிங் ஜி நம்ம பண்ணுறோம்?
இதில் கம்மோடு இருக்குது. ஸ்கேலா மெயின் ப்ரிஃபர் பண்ணுறோம்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ஸ்கேலா டீலர் இருக்குது எங்களுக்கு.
ஆ
ஸ்கேலா டீலர் இருந்தால் எங்கள் சேவை பண்ணுங்க. நீங்கள் ஊரில் வேண்டி கிளைம் ஆகுது,
ஆ ஓ, அங்கேயே ஊர்லேயே கிளைம் பண்ணிக்கலாம்.
கிளைம் பண்ணிக்கலாம்.
எங்கேனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும்.
அல்ல வேண்டிய கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
சும்மா பிரச்சனையாக தெரிய மாட்டேது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் சைஸஸ் எல்லா சைஸ்லேயும் வெரைட்டி இருக்குது இல்லைங்களா?
பிராண்ட் வைக்கலன்னா எல்லா சைட்லையும் இருக்குது பிரதர்.
ஆ ஆ
நீங்கள் எல்லா சைடுக்கும் அந்த சைடு எனக்கு தரேன்.
ம் இதில் கலர்ஸுங்க ஜி?
இது இதில் கலர் கிடைக்குது, பிளாக் கிடைக்குது.
ஆ இதுலேயும் கலர்ஸ் கிடைக்குது இல்லைங்களா? ஆ
எந்த கலர் இருக்கோ அந்த கலர் வாங்கி தரேன்
ஓகே ஓகே. இதுலேயும் என்ன கலர்ஸ் வேணும்னா இருக்குது இல்லைங்களா ஜி? இதெல்லாம் என்னங்க ஜி?
ஜி. இதில் fashion,
Wash basin. ஆ ஆ ஆ ஆ இதுலேயே கலர்ஸ், இதுலேயே ரொம்ப கலர்ஸ், ரொம்ப டிசைன்ஸில் இருக்குது.
new fashion table top wash basin. இது ரொம்ப கலர் இருக்குது, ரொம்ப டிசைன் இருக்குது, ரொம்ப டிசைன், ரொம்ப கலர் இருக்குது. கலர் கேரண்டி தர 5 இயர்ஸு
இதுலேயும் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
கலர்ஸு
ஆ இதுலேயும் வந்து எல்லா ஷேப்லேயும் இருக்குது இல்லைங்களா?
எல்லா ஷேப்பும் இருக்குது பிரதர்.
ஆ சின்னதுலேருந்து ஆ எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
எந்த சைஸ் வேணும், எந்த சின்ன வேணும், பெருசு வேணுமா, எல்லா சைஸ்லையும் இருக்குது.
அதேமாதிரி கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
கலர் இருக்குது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லைவாக நீங்கள் பார்க்கணும்னா நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் G?
11 morning 10 o'clock, night 10 o'clock,
ah night 10 o'clock. Sunday இருக்குது இல்லைங்களா?
Sunday off day.
Sunday off day. இதெல்லாம் என்னங்க ஜி?
இதெல்லாம் வந்து sanitary ware, Bathroom கப்படா
Bathroom sanitary ware. டவல், சோப்பு இதெல்லாம் வச்சுக்கலாம் நீங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா துணி காய வைக்கிறது நடக்குது.
துணி கேட்குது, சோப் டிஷ்ஷு, சோப் டூபர் சோல்டரு, சாம்பு டிஸ்போசரு.
டவல்ஸு எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் எல்லா சைஸ்லேயும் எல்லா இதுலேயும் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் நிறையா
ಇದರ ಕಲರ್ ಬರುತ್ತೆ, ಕಲರ್ ಬರುತ್ತೆ, ಬ್ಲ್ಯಾಕ್ ಬರುತ್ತೆ, ರೋಸ್ ಗೋಲ್ಡ್ ಬರುತ್ತೆ, ಗೋಲ್ಡ್ ಬರುತ್ತೆ, ಆ್ಯಂಟಿಕ್ ಬರುತ್ತೆ.
ஆ ம் ஓ, இதுலேயும் கலர்ஸ் நிறையா வருது. இது என்னங்க ஜி?
ಇದೆಲ್ಲ ಬಂದು ಬರ್ತದೆ. ಇದು colour tap, long tap.
Colour tape. ஆ ஆ ஆ இதுலேயே 10-12 கலருக்கு மேலே இருக்குது.
ಇದು ನ್ಯೂ ಕಲರ್ ಒಂದು இருக்கு. ಇದು 10-14 கலர் இருக்கு. 10 இயர்ஸ் கேரண்டி தர கலருக்கு, 10 இயர்ஸ் கேரண்டி தர கலர்.
10 இயர்ஸ் கேரண்டி. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் சைஸ் வேரியாக இருக்குது இல்லைங்களா?
சைஸ் வேறு இருக்கு,
சின்னது பெருசு எல்லாமே இருக்குது இல்லைங்களா? ஆ ம் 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 இதெல்லாம் ஃபுல்லாக கேரண்டியான ஐட்டம்.
சின்ன பெருசு எல்லாம் இருக்கு. கேரண்டி வருது கலரு,
ஆ ம் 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 இதுலேயே ரொம்ப மாடல் இருக்குது.
கேரண்டி ஐட்டம். கர்டன்ஸ் வருது. இது ரொம்ப மாடல் இருக்கு. இது கலர்ஸ் வருது, பிராஸ் இருக்கு, ஸ்டீல் இருக்கு, அலுமினியம் இருக்கு.
ஆ இதில் ஆ
எது இருக்குது இது தர.
இதுலேயே அந்த கலர்ஸு டிசைன்ஸு நிறையா மயில் இது மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக நீங்கள் இதுலேயே வந்து பார்த்துக்கலாம். ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய.